ஒவ்வொரு திருக்குறளையும் அதன் பொருளையும் கூறுவதுடன் அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய ஒரு இனிய தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு அந்த திருக்குறளின் பொருளை இணைத்து விளக்கங்கள் கூறி அத்திருக்குறளின் பொருளை மேலும் விளங்கச் செய்து அந்த திருக்குறளின் சீரிய கருத்தினை இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள மக்களினுடைய நிகழ்கால வாழ்வியல் முறைகளோடு இணைக்கின்ற ஒரு முயற்சி தான் இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கம். அந்த முயற்சியிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் 464. பொருட்பாலிலே அரசியலிலே தெரிந்து செயல் வகை என்கின்ற அதிகாரத்திலே அமைய பெற்றுள்ள அந்த திருக்குறள், தெளிவில் அதனை தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். தெளிவில் அதனை தொடங்கார் இழிவென்னும் ஏதப்பாடு அஞ்சுபவர். அதாவது தமக்கு இழிவு வரும், அவமானம் வரும் என்று அஞ்சுபவர்கள் விளைவுகள் குறித்து நெஞ்சத்திலே தெளிவில்லாத எந்த ஒரு செயலையும் தொடங்க மாட்டார்கள் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். தெரிந்த செயல் வகை தொடர்பான இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது கவிஞர் கண்ணதாசன் இயற்றியிருக்கிற ஒரு அருமையான தத்துவ பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. தான் பெற்ற பிள்ளைகளால் பயன் எதையும் பெற முடியாததொரு சூழ்நிலையிலே நடைமுறை வாழ்க்கை பற்றிய தெளிவுடன் ஒரு நாயகன் இந்த உலக மக்களுக்கு சில உண்மைகளை உணர்த்துவதாக அமைக்கப்பட்ட உணர்ச்சிகரமான பாடல் வரிகள் அந்த பாடல் வரிகள். இந்த உலக நடப்புகளை, உறவுகள் தந்த படிப்பினைகளை தெளிவாக உணர்ந்து எனது நெஞ்சம் தற்போது துணிந்து விட்டது. அடுத்து நான் என்ன செய்ய வேண்டும் என்ற தெளிவு எனக்கு கிடைத்து விட்டது. நேரமும் இப்பொழுது எனக்கு தெளிவாக இருக்கின்றது. நினைத்ததை நினைத்தபடி சரியாக முடிக்கின்ற ஆற்றலினை நான் பெற்றுவிட்டேன். நம்பிய நிலையிலே ஏமாற்றி சென்றவர்களின் துணை எனக்கு இனி தேவையில்லை. என்னை ஏமாற்றி சென்றுவிட்ட உங்களை நம்பி இனியும் நான் அவமானப்பட தயாராக இல்லை. போங்கடா போங்க என்று அறிவிலே தெளிவு பெற்ற அந்த நாயகன் மிக அருமையாக உணர்ச்சி பெருக்குடன் உரைக்கின்ற அந்த உன்னதமான தத்துவ பாடல் வரிகள் இடம்பெற்ற தமிழ் திரைப்படம் 1968 வெளிவந்த எங்க ஊர் ராஜா. கவிஞர் கண்ணதாசனின் அந்த அற்புதமான பாடல் வரிகளுக்கு எம்.எஸ். விஸ்வநாதன் இனிமையாக இசையமைக்க டி.எம். சௌந்தரராஜன் உணர்ச்சி பெருக்குடன் பாடுகின்ற அந்த தத்துவ பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக. நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக, நினைத்தால் முடிப்பேன் சரியாக, நீ யார் நான் யார் போடா போ. நினைத்தால் முடிப்பேன் சரியாக, நீ யார் நான் யார் போடா போ. நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக. நெஞ்சம் இருக்கு துணிவாக, நேரம் இருக்கு தெளிவாக. நினைத்தால் முடிப்பேன் சரியாக, நீ யார் நான் யார் போடா போ. நினைத்தால் முடிப்பேன் சரியாக, நீ யார் நான் யார் போடா போ. எனவே தமக்கு இழிவு வரும், அவமானம் வரும் என்று அஞ்சுபவர்கள் விளைவுகள் குறித்து நெஞ்சத்திலே தெளிவில்லாத எந்த ஒரு செயலையும் தொடங்க மாட்டார்கள் என்கின்ற தெரிந்து செயல் வகை என்கின்ற அதிகாரத்திலே அமைய பெற்றுள்ள இந்த திருக்குறளின் அருமையான கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து நாம் வாழ்விலே அவமானம் தரக்கூடிய செயல்களை செய்யாமல் மதிப்புமிக்க மாண்பிற்குரிய செயல்களை செய்து பெருமைகளையும் புகழையும் அடைவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் 465. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளோடு நாம் விரைவிலே மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு ஆராய்ச்சியாளன் முனைவர் கா. சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.